அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பாதகாதிபதி எப்போது பாதகத்தை செய்வார் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப வளவளன்னு இழுக்காம ரொம்ப ஷார்ட்டா முடிக்க பார்க்குறேன். ஓகேவா? ஏன்னா உங்க நேரத்தை வீணடிக்க கூடாது, அதனாலதான். முதல்ல வந்து பாதகாதிபதினா யாரு? சரராசிகளுக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி. சரராசிகள் எது? மேசம், கடகம், துலாம், மகரம். இந்த நாலு ராசியும் சரராசி. இந்த நாலு ராசிக்கும் 11ஆம் அதிபதி பாதகாதிபதி. அதே மாதிரி சிர ராசிக்கு பாக்கியாதிபதி பாதகாதிபதி. சிர ராசிகள் எது? ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். இந்த நாலு ராசியும் வந்து சிர ராசி. இதுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வரும். அதே மாதிரி உபய ராசிகளுக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வரும். உபய ராசிகள் எது அப்படின்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த நாலு ராசியும் உபய ராசி. இந்த நாலு ராசிக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வரும். சரி, இந்த பாதகாதிபதி இந்த பாதகத்தை எப்போது செய்யும்? பாதகங்கிறது என்ன? மரணமா அப்படின்னு கேட்டா மரணம் இருக்கலாம், மரணத்துக்கு நிகரான துன்பங்களும் இருக்கும். அதான் பாதகாதிபதி. மேக்சிமம் மரணத்துக்கு நிகரான துன்பம் தான். சில சமயங்கள்ல மரணமும் நிகழ்றதுக்கான அமைப்புகளும் இருக்குது. சரி, ஃபர்ஸ்ட் மேசராசி. மேசராசிக்கு 11ஆம் அதிபதி வந்து சனி பகவான். இந்த சனி பகவான் 11ஆம் வீட்டிலேயே ஆட்சி பலத்தோட இருக்குது. எந்த விதமான பாதகாதிபதிக்கும் பங்கங்கள் உண்டு. இப்ப யோகத்துக்கு பங்கம் இருக்குதுல்ல, ஒரு ராஜ யோகம், அதை வந்து ஏதோ ஒரு பாவ கிரகங்கள் பார்த்துட்டாலோ ராகு சேர்ந்துட்டாலோ வந்து அந்த யோகம் பங்கப்பட்டு பெரிய அளவுகள்ல யோகத்தை செய்யாது. அதே மாதிரி கெடுபலனாக நாம் சொல்லக்கூடிய இந்த பாதகாதிபதிக்கும் ஏதாச்சும் சுபர் பார்வையோ வேற கிரகங்களின் சேர்க்கையோ அடையும் போது அது பாதகத்தை செய்யாது. இப்ப மேச ராசிக்கு 11ல சனி பகவான் ஆட்சி பலத்தோட நின்னுது அப்படின்னா எந்த சுபரும் பார்க்கல, எந்த பாவரும் கூட சேரல அப்படின்னா அது கண்டிப்பா பாதகத்தை செய்யும். எப்படி செய்யும்? 11ஆம் வீட்டுல நிக்குது. ஒன்னா ரெண்டாம் தாரத்தை கொடுத்து பாதகத்தை செய்யறதுக்கு பார்க்கும். இல்லைன்னா வேலையாட்கள், ஒரு பெரிய தொழில் தொடங்கி நடத்திட்டு இருக்கிறீங்க, அங்க ஒரு வேலையாட்கள் உங்க கம்பெனிலேயே சூசைட் பண்ணிட்டு அப்படி இந்த மாதிரியான நிகழ்வுகளை நான் நேரடியாக பார்த்தது. நான் இப்போ சொல்லக்கூடிய உதாரண ஜாதகங்கள் எல்லாமே என்னோட வாழ்நாள்ல நான் பார்த்த ஜாதகம். அதை மட்டும்தான் உங்களுக்கு உதாரணமாக சொல்றேன். ஓகேவா? அதுல முக்கியமான என்ன அப்படிங்கிறத மட்டும் நான் ராசி கட்டத்துல ஸ்கிரீன்ல போட்டுறேன். மேச லக்கணம் 11ல சனி ஆட்சி பலத்தோட நின்று சனி தசை நடக்கும்போது வேலையாட்கள்னால ப்ராப்ளம் வந்து அந்த தொழிலையே முடக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது. அதே மாதிரி அந்த ஜாதகருக்கும் வந்து காலில் அடிபட்டு, சனினாலே காலு பாதம் இதெல்லாம் அந்த காலில் அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாகி அதனால ரொம்பவுமே சிரமப்பட்ட ஒரு ஜாதகர் தான் 11ல சனி ஆட்சி பலத்தோட இருக்கிறதுனால. ஆனா ஆயுளுக்கு அது கண்டத்தை தரவே இல்லை.
சரி, மேச லக்கணத்துக்கு நம்ம 11ஆம் அதிபதி சனி 11ல ஆட்சி பலம் பெற்றதுன்னா இப்படி எல்லாம் பாதகத்தை செய்யும். ஆனா பங்கம் இல்லாம இருக்கணும். கூட ராகு சேர்ந்துச்சுன்னா இது நடக்கவே நடக்காது. கேது சேர்ந்தாலும் நடக்காது. குரு பார்த்துட்டாலும் நடக்காது. வளர்பிறை சந்திரன் பார்த்துட்டாலும் நடக்காது. சுக்கிரன் சேர்ந்துட்டாலும் நடக்காது. இந்த மாதிரி வந்து அதுக்கு விதி விலக்குகள் நிறையாக இருக்குது. சரியா? அதனால நம்மளுக்கு இருக்குதுன்னு நினைச்சு பயந்துக்காதீங்க. இன்னொன்னு, அடுத்த லக்கணமான கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு வந்து பாதகாதிபதி வந்து சுக்கிரன் 11ஆம் வீட்லயே ஆட்சி பலத்தோடு இருந்ததுன்னா இந்த ஜாதகங்கள் நான் நிறைய பார்த்திருக்கிறேன். இந்த மாதிரி அமைப்புகள் வந்த ஜாதகங்கள் நிறைய பார்த்திருக்கிறேன். எடுத்தோன்னு அந்த சுக்கிரன் தசை நடந்தது அப்படின்னா எடுத்தோன்னு நான் கேட்கிற கேள்வி கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பேன், ஆயிடுச்சுங்குவாங்க. அடுத்த கேள்வி டைவர்ஸ் ஆயிடுச்சான்னு கேட்பேன், கண்டிப்பா அதுவும் ஆயிடுச்சுங்குவாங்க. ஏன்னா வந்து 11ஆம் அதிபதி வந்து ரெண்டாவது திருமணத்தை கொடுக்கறதா, சுக்கிரன் வந்து அந்த காமம், காதல், கல்யாணம் இதெல்லாத்தையும் கொடுக்கறது. திருமணத்தை கொடுத்து திருமணத்தினால வந்து மிகப்பெரிய சிக்கல்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் 11ல சுக்கிரன் ஆட்சி பலத்தோட நின்று அது தசை நடத்துறது. கடக லக்கணத்துக்கு இது அதிகமாக செய்யும். அதே சுக்கிரன் 11ஆம் வீட்டுல கேது கூட சேர்ந்துருச்சு, சூப்பரா யோகமா ஆஹா ஓஹோன்னு வாழ்றவங்களையும் பார்த்திருக்கிறேன். ஆக வந்து சுக்கிரன் தனிச்சு ஆட்சி பலத்தோட நின்று தசை நடந்தது அப்படின்னா உறுதியா திருமணங்கிறது நடக்கும். நடந்து அது லவ் மேரேஜா இருக்கிறக்கோ சொந்தத்துல கல்யாணம் பண்றக்கோ அமைப்புகள் இருந்து நடக்கும். அந்த கல்யாணம் ரொம்ப சீக்கிரத்திலேயே பிரிவுகள் வந்து அதனால ரொம்ப மனவேதனை கஷ்டங்களை அடையக்கூடிய ஒரு அமைப்புகளை தந்துரும். இந்த மாதிரியான பாதகங்களை கண்டிப்பாக அந்த சுக்கிரன் பகவான் தருது கடக லக்னத்துக்கு. சரி, அடுத்தது வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி சூரியன் 11ஆம் வீட்லேயே ஆட்சி. இங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமா சூரியனுடைய காரக அமைப்பான தந்தைக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுத்து தந்தைக்கு அதிக செலவுகள் பண்ணி தந்தையினால பிரச்சனைகள் வந்து அந்த ஜாதகர் சிரமப்படுறதை நான் பார்த்திருக்கிறேன். 11ல சூரியன் ஆட்சி. ஆனா இங்கேயும் ரெண்டாவது திருமணங்கிற ஒரு அமைப்பா கொடுத்துருது. என்ன இருந்தாலும் அந்த ரெண்டாவது திருமணம் ரெண்டாவது திருமணம்னு திரும்ப திரும்ப வரைக்கும் 11ஆம் அதிபதி 11லயே ஆட்சிங்கில 7ஆம் அதிபதி அதுல விட பலமாகணும், ஸ்தான பலத்தை அடையணும். அப்படி ஸ்தான பலத்தை அடையாம போச்சு அப்படின்னா இங்க வந்து ரெண்டாவது திருமணத்தை கொடுக்கறதுக்கான அமைப்புகளை செஞ்சிரும். இன்னொன்னு வந்து அந்த பாதகாதிபதி வேற வீடுகள்ல நின்னுன்னா பாதகத்தை செய்யுமா அப்படின்னா பங்கம் இல்லாம போய் நின்றுச்சுன்னா பாதகத்தை செய்யுங்க, கண்டிப்பா செய்யும். இப்ப இதே துலா லக்கணத்துக்கு 4ல சூரியன் நின்னுது அப்படின்னா சூரியனுடைய தசையில தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். கல்வியில படிக்கிற வயசுல வந்ததுன்னா கல்வியில தடைகளை கொடுக்கும். தந்தைக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். நிலம், வீடு, வண்டி வாகனங்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கத்தான் செய்து இதையும் நான் வந்து நிறைய ஜாதகங்கள்ல பார்த்தது உண்டு. ஓகே, துலா லக்னத்துக்கு ரொம்ப முக்கியமா பாதகங்கிறது 11ல அந்த பாதகஸ்தானத்திலேயே ஆட்சி பலத்தோட நின்று வேற கிரகங்கள் தொடர்பில்லாம இருந்ததுன்னா உறுதிய பாதக அமைப்புகளை வலுவாக செய்யும். அப்படி இல்லைன்னா பெரிய அளவுகள்ல வலுவாக செய்யாது. ஓகேவா? அதனால பயந்து கொள்ள வேண்டியதில்லை. இதே வந்து துலா லக்னத்துக்கு 11 சூரியன் வந்து வேற இடங்கள்ல இப்போ 6ஆம் வீட்டுல நின்று தசை நடத்துதுன்னா ரொம்ப யோகமாக கூட இருக்கு. பாதகாதிபதி யோகத்தையும் கூட செய்யும் அந்த பாதகம் பங்கமாகும் போது. ஏன்னா 11க்கு அது 8ஆம் வீடாக போயிருது. அங்க வந்து சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருந்தது அப்படின்னா அந்த சூரியனோட திசை மிகப்பெரிய யோகத்தையும் செய்யும். ஓகேவா? சரி, அடுத்தது வந்து கடைசியா இந்த மகர லக்கணம். மகர லக்கணம் என்னுடைய நண்பருடைய ஜாதகம். அவரு மகர லக்கணம், 11ல செவ்வாய் ஆட்சி பலத்தோட நின்னது. எந்த பாவரும் பார்க்கல, எந்த சுபரும் பார்க்கல, எந்த பாவரும் சேரல. செவ்வாய் திசை செவ்வாய் புக்தி நடந்த செவ்வாய் திசை டைமுகள்ல என்ன ஆச்சு அப்படின்னா ரொம்ப மனசு வேதனை பெறக்கூடிய ஒரு விஷயம். 2 பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகுது. 2 பஸ்ஸுக்கு நடுப்புல போய் அவர் சிக்கி அந்த ஸ்பாட்லயே அவுட் ஆயிட்டாரு. 11ல செவ்வாய் ஆட்சி பலத்தோட நின்று தசை நடத்துனதுனால. இது வந்து எனக்கு இருக்குதே நினைச்சு யாரும் பயந்துக்கவே வேண்டாம். நான் நேத்து பண்ண லைவ்லையும் கூட மகர லக்னக்காரர் ஒருத்தர் வந்தாரு. அவருக்கு 11ல செவ்வாய் ஆட்சி பலத்தோட தான் இருந்தது. அவர் எங்கிட்ட கேட்ட கேள்வி, எனக்கு வந்து டைவர்ஸ் நடந்துகிட்டு இருக்குது, டைவர்ஸ் கேஸு, அந்த பொண்ணுடைய திரும்ப வாழுவுனா இல்லை டைவர்ஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டாரு. நான் வந்து அந்த பெண்ணோட வாழ்றதுக்கு வாய்ப்புகள் கம்மிங்க, டைவர்ஸ் தான் ஆகும், ரெண்டாவது திருமணம் நடக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவருக்கு செவ்வாய் வந்து குருவோட பார்வையில நின்னுது. 3ஆம் வீட்டுல குரு நின்று பார்க்குது. அப்போ வந்து அந்த விபத்துங்கிற பாதகத்தை அது கண்டிப்பாக தராது. அதுக்கு மாறுதலாம் 11ஆம் ஆதிபத்திய பலனை செய்யும். என்ன ரெண்டாம் திருமணங்கிற ஆதிபத்திய பலனை அது வலுவாக செய்யும். ரெண்டாம் திருமணம் நடக்கணும்னா முதல் திருமணம் கட்டாகணும், அப்ப டைவர்ஸ் ஆகும், ரெண்டாவது திருமணம் நடக்கு. இதை வந்து அந்த செவ்வாய் பண்ணி வைக்கும். அதனால வந்து அப்படி சொன்னேன். எல்லாத்துக்கும் இந்த விபத்து நடக்குன்னு நினைச்சு தயவு செஞ்சு பயந்துக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயங்களை பேசுறதுக்கு வந்து ரொம்பவுமே எனக்கு ஒரு பயம்தான். எங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்திடக்கூடாது. ஜாதகம் ஜோசியம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு ஆறுதலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கணுமே ஒழிய அவங்கள பயமுறுத்துறக்கோ இல்லை வந்து அச்சுறுத்துறக்கோ நம்ம வந்து ஜோசியம் சொல்லவே கூடாது. அதனாலதான் வந்து இந்த பாதகஸ்தானம் மாரகஸ்தானத்தெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. இந்த இப்போ நான் சொன்ன விதிகள்லேயே நிறைய விதிவிலக்குகள் எல்லாமே இருக்குது. இப்போ வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு 8ஆம் இடம் லக்னம் இது எல்லாமே பலவீனமாக இருந்தது, இறந்துட்டாரு. இதே அமைப்புகள்ல இருந்து வந்து மரணம் இல்லாம நல்லா வாழ்றவங்களும் இருக்கிறாங்க. 11ல செவ்வாய் ஆட்சி பலத்தோட. அப்போ அவங்க லக்னம் வந்து ஆட்சி பலத்தோடய உச்ச பலத்தோடய இருந்து 8ஆம் அதிபதி சூரியன் வலுவாக இருந்ததுன்னா மரணம் எல்லாம் வராது. என்னுடைய நண்பருக்கு வந்து லக்னம் 8ஆம் இடம் எல்லாமே பலவீனமாக இருந்தது. செவ்வாயுடைய தசையில இப்படி ஒரு மரணமானது நிகழ்ந்தது. அவரை வந்து எனக்கு எப்படி நண்பர் ஆனாருன்னா, அவர் ஒரு மேட்ரிமோனி வெப்சைட் நடத்திட்டு இருந்தார், ஏசி மேட்ரிமோனின்னு. அவருடைய பேரும் கூட மிதுனகுமார். ஒரு சிலருக்கு இந்த ஏரியாவில் இருக்கிற கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மேக்சிமம். ஏன்னா திருமணத்துக்காக நிறைய வரன்கள் வந்து வெப்சைட்டு வச்சு நடத்திட்டு இருந்தார். நான் அவர் கூட ஃப்ரெண்டானதுக்கு காரணம் அவர்கிட்ட நிறைய ஜாதகங்கள் வாங்கலாம். ரெண்டாம் தரம் ஜாதகமெல்லாம் கொடுன்னா கொடுத்துருவார். ஏன் ரெண்டாம் தரம் ஆகுது அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணுறதுக்காகவே அவரை நண்பராக பழகினேன். அதுக்கப்புறம் எப்படி பணக்காரவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் வாங்கி ஏன் பணக்காரர் அப்படிங்கிற அனலைஸ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி வந்து நிறைய அனலைஸ்க்கு எனக்கு வந்து நிறைய ஜாதகங்கள் கொடுத்த ஒரு நண்பர் தான். சரி, ஓகே. இந்த வீடியோ வந்து இன்னும் இந்த சிர லக்கணத்துக்கு உபய லக்கணத்துக்கு எல்லாமே சொல்லலாம்னு பார்த்தா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிரும் போல் இருக்குது. அதனால இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து சிர லக்கணத்துக்கு பாதகாதிபதி பாதகஸ்தானத்துல என்ன செய்யும், பாதகாதிபதி எப்படி பாதகத்தை செய்யும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்ப்போம். இதே மாதிரி ஜோதிட வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.